சகல தீங்கும் மனஸ்தாபப்படுகிற கர்த்தர் நான். அந்த காலத்தில் பொக்கிஷிலும் ஒளிப்பொருளுக்கு புதையலின் கொள்ளை பொருளை உனக்கு நான் தருவேன். ஜாதிகளுக்கு மத்தியில் நீ வெட்கப்பட்டு போவதில்லை, ஜனத்தர்கள் மத்தியில் நீ சாட்சி கூறுவாய். எழும்பி பிரகாசி, ஒளி வந்தது. துக்க நாட்கள் முடிந்து போகும், இனி அழுது கொண்டிராய். எந்த இடத்தில் வெட்கத்தை கண்டாயோ அதே இடத்தில் உன்னை நான் உயர்த்துவேன். வல்லமை தேவனுடையது என்பதை நீ அறியப் போகிறாய். மனத்தாழ்மை அல்லாமல் ஒரு ஒன்றையும் உன்னிடத்தில் நான் எதிர்பார்க்கிறதில்லை. கேட்கப்படாத ஜபங்களுக்கு பதில் வரப்போகிறது. நீ மறந்து போன வாக்குத்தத்தங்களும் தீர்க்கதரிசனங்களும் பூமியில் நிறைவேறுகிறது நீ காணப்போகிறாய். நான் உனக்கு வேண்டியதை அருள் செய்வேன். என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிறபடியெல்லாம் நான் உன்னை விடுவிப்பேன். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிட்டதை நான் அறிந்திருக்கிற கர்த்தர், நான் கேளாதவரை போல் இருந்தாலும் உன்னை நான் வெறுத்து விடவில்லை என்பதை நீ அறியப் போகிறாய். உன்னில் நான் அன்பாய் இருக்கிறதை உன் பகைவர்கள் அறிந்து கொள்ளப் போகிறார்கள். என் மீட்பு உயிரோடு இருக்கிறார் என்று யோபு சோதனையின் பாலிலிருந்து வெளியே வந்ததைப் போல நீ கடந்து செல்கிற இக்கட்டான பாதையிலிருந்து வெளியே வருகிற மாதமாக இது இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார்.